Samugam நேயர்களுக்கு வணக்கம். பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் ஏற்கனவே 3 பேர் கைது செய்யப்பட்டிருந்த நிலையில் நேற்றைய தினம் விமான நிலையத்தில் வைத்து 4வது நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்தார். இந்த நிலையில் மாவீரர் தினம் அமைதியாக அனுஷ்டிப்பு தேசிய பாதுகாப்புக்கு எந்த ஆபத்தும் இல்லை என்று பாதுகாப்பு அமைச்சினுடைய செயலாளர் air vice marshal HS Thuyacontha தெரிவித்திருக்கின்றார். அதேபோன்று மாவீரர்களை நினைவேந்த தமிழர்களுக்கு முழு உரிமை உண்டு என்று வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்திருக்கின்றார். இருந்தாலும் கூட இவ்வாறான நிகழ்வுகளை தங்களுடைய சுயநலன்களுக்காக சில தரப்புகள் பயன்படுத்த முயற்சிக்கின்றன என்று விமர்சிக்கப்பட்டிருக்கின்றது. வடக்கு கிழக்கில் மாவீரர் தினத்தை தமிழ் மக்கள் அனுஷ்டிப்பதால் தேசிய பாதுகாப்புக்கு எவ்வித ஆபத்தும் ஏற்படாது என்று வசந்த சமரசிங்க தெரிவித்திருக்கின்றார். தேசிய பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. ஆகவே இனவாதத்தை முன்னிலைப்படுத்தி தெற்கில் அரசியல் செய்யும் தரப்பினர் வீணாக அச்சமடைய தேவையில்லை என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகவே இந்த விடயத்தை தெற்கிலே இனவாதத்தை தூண்டுவதற்காக பயன்படுத்துகின்றார்கள். அதேவேளை பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் தெரிவிக்கும் பொழுது இந்த விடயங்களை வடக்கு கிழக்கில் விடுதலை புலிகளின் தலைவரின் பிறந்த தின நிகழ்வுகள் மற்றும் மாவீரர் தின நிகழ்வுகளை வைத்து பயங்கரவாதத்தை ஆதரிக்கும் வகையில் சிலர் செயற்பட்டுள்ளார்கள். அவர்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு எதிராக உரிய சட்டங்களின் அடிப்படையில் விசாரணைகள், கைதுகள் முன்னெடுக்கப்படுகின்றன என்று தெரிவித்திருக்கின்றார். ஆகவே இந்த விடயத்தில் இறுக்கமான நிலைமையையும் NPP கடைபிடிக்கின்றது என்கின்ற தோற்றப்பாடு இருக்கின்றது. அதேவேளை நினைவேந்தல்களுக்கான விட்டுக் கொடுப்புகளும் NPP அரசாங்கத்தினால் வழங்கப்படுகின்றது என்கின்ற தோற்றப்பாடுகளும் வெளிக்காட்டப்படுகின்றன. இதேவேளை படத்தை வைத்திருந்தமை பயங்கரவாதமாக என்று கேள்வி எழுப்பியிருக்கின்றார் அரசியல் ஆய்வாளர் சி. ஜோதிலிங்கம்.
இறந்தவர்களை நினைவு கூறுவது என்பது மக்களுக்குள்ள அடிப்படை உரிமை. இது சர்வதேச சட்டங்கள் ரீதியாகவும் சர்வதேச விழுமியங்கள் ரீதியாகவும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்றாகும். இதனை தாங்கள் ஏற்றுக்கொள்வதாகவும் நினைவேந்தலுக்கு எந்தவித தடையும் விதிக்க மாட்டோம் என்றும் ஏற்கனவே தேர்தல் விஞ்ஞாபனத்திலும் அன்ற அரசாங்கம் தேசிய மக்கள் சக்தி கூறியிருந்தது. அதேவேளை இந்த நினைவேந்தல் அனுஷ்டிக்கும் போது கூட குறிப்பாக கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் நினைவேந்தல் மாவீரர் தினத்தை அனுஷ்டிக்கிறதுக்கு எந்தவித தடையும் இல்லை, அவர்கள் அந்த படங்கள் சின்னங்கள் இல்லாமல் அனுஷ்டிக்கலாம் என்று சொல்லி அவர் கூறியிருந்தார். இப்போ இதுக்கு பிறகு புகைப்படம் வைத்திருந்தமைக்காகவும், இது தவிர இது தொடர்பாக செயற்பாடுகளில் ஈடுபட்டிருந்தார் என்பதற்காகவும் ஒரு பிரித்தானிய இலங்கை வம்சாவளி பிரித்தானிய பிரஜையையும் மூன்று இளைஞர்களையும் கைது செய்திருக்கின்றார்கள். ஒரு படம் வைத்திருந்ததற்காக கைது செய்யலாமா என்பது உண்மையில் கேள்வி. இதில் ரெண்டு விடயம் இருக்குது. ஒன்று, கைது செய்யப்பட்டவர்களை சாதாரண குற்றவியல் சட்டத்துக்கு கீழே கைது செய்யாமல் பயங்கரவாத தடை சட்டத்துக்கு கீழே கைது செய்திருக்கிறார்கள். அப்போ பயங்கரவாத தடை சட்டத்துக்கு கீழே கைது செய்யக்கூடிய அளவுக்கு இது பயங்கரவாத நடவடிக்கையா என்ற கேள்வி எழுகிறது. இது முதலாவது விஷயம். ரெண்டாவது, ஒரு படம் வைத்திருந்தமைக்காக கைது செய்யலாமா என்கின்ற அடுத்த கேள்வி இருக்குது. நினைவுகூரல் நடத்தைக்குள்ள இறந்தவர்களுக்கு நினைவுகூரல் நடத்தைக்குள்ள அவர்களுடைய படத்தையும் வச்சிருப்பது தவிர்க்க இல்லாமல் இருக்கும். ஆனாலும் இங்கே நினைவுகூரல் தளத்தில் வந்து படம் வச்சு செய்ததாக சான்றுகள் இல்லை. படம் வச்சிருந்ததற்காக கைது செய்வது இவ்வளவு தூரம் சரியான? ஏற்கனவே தமிழீழ விடுதலை புலிகளை பல்வேறு நாடுகள் தடை செய்திருக்கின்றன, ஐரோப்பிய நாடுகள் பல தடை செய்திருக்கின்றன, இந்தியா தடை செய்திருக்கு. ஆனால் அங்கேயெல்லாம் படம் வைத்து அவருடைய படத்தோடு ஆர்ப்பாட்டங்கள் எல்லாம் நடத்துவதற்கு அனுமதி வழங்கியிருக்கிறார்கள், அவர்களையும் தடுக்க இல்லை. இலங்கையில் மாத்திரம் ஏன் அவ்வாறு தடுக்கிறார்கள் என்பதற்கான பதிலை இந்த அரசாங்கம் சொல்லித்தான் ஆகணும். இது இந்த ஆயுத போராட்டத்தில் ஈடுபட்டாங்கன்னா தனியாக தமிழீழ விடுதலை புலிகள் மட்டும் ஆயுத போராட்டத்தில் ஈடுபட இல்லை, ஜேவிபியினரும் ஆயுத போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தான். 2 தடவை அவர்கள் ஈடுபட்டார்கள். அவர்களுடைய தலைவர் ரோஹண வீரா கொலை செய்யப்பட்டார். இன்றைக்கு அவர்களையெல்லாம் அங்கே படம் வச்சு தான் நினைவு கூறுகிறார்கள், படம் இல்லாமல் நினைவு கூற இல்லை. அப்போ அங்கேயெல்லாம் படம் வச்சு நினைவு கூறுவதற்கு நீங்கள் அனுமதி வழங்கி இருக்கிறீர்கள் என்று சொன்னால் ஏன் இங்கே வழங்கக்கூடாது என்ற கேள்வியும் ஒரு நியாயமான கேள்வியும் எழும்புவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. அவர்கள் ஒரு காரணத்தை கூறலாம். என்னன்னு சொல்லி சொன்னால் ஜேவிபி தடை செய்யப்பட்ட அமைப்பு இல்லை என்று. ஜேவிபி தடை செய்யப்பட்ட அமைப்பு இல்லை தான், ஆனால் அவர்களும் ஆயுத போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள். அப்போ ஆயுத போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை நினைவு கூறுவதற்கு நீங்கள் அனுமதியை வழங்கி இருக்கிறீர்கள். ஆனால் இங்கே மாத்திரம் படங்கள் போட்டு நினைவு கூறக்கூடாதுன்னு சொல்லி சொல்வது எவ்வளவு தூரம் ஏற்றுக்கொள்ளக்கூடியது என்பது உண்மையில் கேள்வியாக இருக்கின்றது. இதை விட பயங்கரவாத நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்தார்கள் என்று சொன்னால் இவர்கள் கைது செய்வதற்கு ஒரு நியாயம் இருக்குது. இது எந்தவித நடவடிக்கைகளையும் ஈடுபட இல்லை. ஆகவே ஒரு படத்தை மாத்திரம் அது சேவ் பண்ணதுதான் ஃபேஸ்புக்குள்ளால. அதற்கு இந்த தண்டனை என்பது இவர்கள் இன்னும் பழைய நினைவில் தான் இருக்கின்றார்கள். பழைய பௌத்த சிங்கள தேசியவாத சிந்தனையில் இருந்து இவர்கள் சிறிது கூட விடுபட இல்லை என்பதைத்தான் இது வெளிக்காட்டுகிறது என்று நான் நினைக்கின்றேன். சின்னங்களை வச்சு நினைவேந்தல் செய்யக்கூடாது என்று கூறுவது கூட சரிதானா என்ற கேள்வி இருக்குது, சரிதானா என்ற கேள்வி இருக்குது. ஆனால் இங்கே நடந்த நினைவேந்தல் ஒன்றிலையும் சின்னங்கள் வைக்க இல்லை, படமும் வைக்க இல்லை. இது ஃபேஸ்புக்கில் படத்தை உங்க எல்லா பத்திரிகைகள்லையும் தான் படம் வருகிறது. இங்கே என்ன இது நினைவுடன் நடக்கிறான்னு சிங்கள ஆங்கில பத்திரிகைகள்லையும் கூட படங்கள் வருது. அவர்களை எல்லாம் நீங்கள் கைது செய்து போட்டீங்களா? அப்போ அங்கே ஒரு நீதி இங்கே ஒரு நீதியா என்ற கேள்வி எல்லாம் இங்கே வருகிறது. படம் வைத்திருந்தமைக்காக, படத்தை பதிவேற்றியமைக்காக, அதுவும் பதிவேற்றம் இல்லை, சேவண்ணதான், அதை பங்கீடு செய்தமைக்காக கைது செய்யப்படுற என்பது உண்மையில் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒன்றல்ல.
அரசியல் ஆய்வாளர் ஜோதிலிங்கம் இவ்வாறு தெரிவித்திருக்கின்ற நிலையில் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் HS Thuyacontha தெரிவித்த விடயத்தை ஆழமாக பார்க்க வேண்டியிருக்கின்றது. இலங்கையில் போரின் போதும் அசாதாரண சூழல்களின் போதும் உயிரிழந்தவர்களை நினைவு கூற முடியும். அதற்கு நாங்கள் தடைகளை ஏற்படுத்தப் போவதில்லை என்பதை முன்கூட்டியே அறிவித்திருந்தோம். அந்த வகையில் கடந்த 27ஆம் திகதி மாவீரர் தினமன்று வடக்கு கிழக்கு மக்கள் அமைதியான முறையில் தமது அன்புக்குரியவர்களை நினைவேந்தினார்கள். அதனால் தேசிய பாதுகாப்புக்கு எந்தவிதமான அச்சுறுத்தல்களும் ஏற்படவில்லை. ஆனால் தென்னிலங்கையில் அந்த விடயங்களை வெவ்வேறு அரசியல் சுயலாபத்துக்காக சிலர் பயன்படுத்த முனைகின்றனர் என்பதனை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. உண்மையில் அவர்கள் மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்கள். தமது அரசியல் மீள் பிரவேசத்துக்காக வழக்கம் போலவே இனவாதத்தை திணிக்க பார்க்கின்றார்கள். ஆனால் அவர்களின் நோக்கங்களை மக்கள் அறிவார்கள். அனுரகுமார தலைமையிலான அரசுக்கு வடக்கு கிழக்கு மக்கள் வாக்களித்துள்ளார்கள். அவர்கள் மாற்றத்தை எதிர்பார்க்கிறார்கள். அதற்கான செயற்பாடுகளை அரசு முன்னெடுக்கும். வடக்கிலும் கிழக்கிலும் தெற்கிலும் இனவாதம் மதவாதம் தோல்வி கண்டுவிட்டது. மீண்டும் அதற்கு இடமளிப்பதன் ஊடாக நாட்டுக்கு எதிர்மறையான நிலைமைகளே ஏற்படும். ஆகவே மக்கள் அத்தகையவர்களுக்கு இடமளிக்க மாட்டார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு உண்டு. தற்போதைய நிலையில் தேசிய பாதுகாப்பு உயர்ந்த நிலையில் உள்ளது. அதற்கு குந்தகம் விளைவிக்கும் எந்தவிதமான நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்படவில்லை. தென்னிலங்கையில் உள்ள கடும்போக்காளர்கள் இந்த சந்தர்ப்பத்தை தமக்கு சாதகமாக பயன்படுத்தவே போலி பிரச்சாரம் செய்கின்றார்கள். இது உண்மையில் தேசிய நல்லிணக்கத்தையும் சகவாழ்வையும் சீர்குலைப்பதை நோக்கமாக கொண்டதாகும். அதற்கு ஒருபோதும் மக்கள் இடமளிக்க கூடாது. அதேவேளை வடக்கு கிழக்கில் விடுதலை புலிகளின் தலைவரின் பிறந்த தின நிகழ்வு மற்றும் மாவீரர் தின நிகழ்வை வைத்து பயங்கரவாதத்தை ஆதரிக்கும் வகையில் சிலர் செயற்பட்டுள்ளார்கள். அவர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளார்கள். அவர்களுக்கு எதிராக உரிய சட்டங்களின் அடிப்படையில் விசாரணைகள், கைதுகள் முன்னெடுக்கப்படுகின்றன என்று தெரிவித்திருக்கின்றார்.
ஆகவே இந்த பயங்கரவாத தடை சட்டத்திலே இவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்ற விடயம் கடந்த கால அரசாங்கங்களுக்கும் இந்த அரசாங்கத்துக்கும் எந்த விதமான வித்தியாசமும் இல்லையா என்கின்ற கேள்வியை எழுப்பியிருக்கின்ற போதிலும் நினைவேந்தல்களுக்கான இடமளிப்பு என்பது கடந்த காலங்களில் இடம்பெற்றது போல் அல்லாமல் பல விட்டுக் கொடுப்புகளோடு இடம்பெற்றிருக்கின்றது என்பதனை தெரியப்படுத்தி இருக்கின்றார்கள் தேசிய மக்கள் சக்தியினர். அதேவேளை இந்த நினைவேந்தல் விவகாரங்களை மையப்படுத்தி தெற்கில் இனவாதத்தை தூண்டுகின்ற செயற்பாடும் வடக்கில் தடை செய்யப்பட்ட விடயங்களை மீள கொண்டு வருகின்ற அல்லது அதற்கு ஆதரவளிக்கின்ற செயற்பாடுகளும் நிச்சயமாக தடுத்து நிறுத்தப்படும், அதனை மக்கள் விளங்கிக் கொள்வார்கள் என்று NPP தரப்பிலே தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. நன்றி நேயர்களே, மற்றொரு காணொளியில் சந்திக்கலாம். அதுவரை உடனுக்குடனான செய்திகளை அறிந்து கொள்வதற்கு சமூகத்துடன் தொடர்ந்தும் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.